அவருடன் ஒன்றாக அமர்ந்து விருந்து சாப்பிட வேண்டுமா உங்களுக்கு வந்திருக்கிறது ஓர் அரிய வாய்ப்பு மதுரை மாநகரத்தில் இருக்கின்ற காந்தி நினைவில்லத்தை சுற்றி பார்ப்பவர்களில் தினம் பத்து பேர் குழுக்கள் முறையில் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் அவர்கள் மாளவிகாவை குழுக்கலாம் அவர்கள் மாளவிகாவுடன் கை குழுக்கலாம் புகைப்படம் எடுத்துக் கொள்ளலாம் காந்திஜி எழுதிய சத்திய சோதனை நூலில் இருந்து நாங்கள் கேட்கும் கேள்விகளுக்கு சரியாக விடையளித்து முதல் மதிப்பெண் பெறும் அதிர்ஷ்டசாலி மாளவிகாவுடன்

புக்கெல்லாம் காலி ஆயிடுச்சு சார் வணக்கம் மதுரை மாநகரத்தை சேர்ந்த இளம் புயல்களே சீரும் சிங்கங்களே எல்லாரும் ரெடியா பக்கத்துல பார்க்க கூடாது யாரும் பிட்டு அடிக்க கூடாது நீங்க படிச்ச சத்திய சோதனையில இருந்து நான் சில கேள்விகளை கேட்க போறேன் நீங்க பதில் எழுதணும் கேள்வியை கேட்கட்டுமா நான் ஒரு கேள்வி கேட்கணும் சார் என்னது எங்களுக்கே கேள்வி கேட்க மட்டும் தான் தெரியும் எங்களை நீ கேள்வி கேட்கிறீங்க அது சரி தலையில என்ன பான் பராக துப்பி இருக்காங்க கழுத்துல கொட்டாங்கச்சி தொங்குது பேண்ட் முக்கா பேண்டா இருக்கே மீதிய நாய் கடிச்சிருச்சா எது கேட்டாலும் பெப்சியுமா மாதிரி ஓ போடுறியே முதல்ல பேண்ட் பட்டன் போடுறா ஜட்டி பட்டி தெரியுது பட்டி வெள்ளத்துறதா சார் பேஷன் அது சரி நீ ஏதோ என்கிட்ட கேட்கணும் நீயே மாளவிக்காவை கண்டிப்பா பார்க்க முடியும்ல கண்டிப்பா ஆமா மாளவிக்கானா உனக்கு ரொம்ப பைத்தியமா என்ன சார் இப்படி கேட்டுட்டீங்க மாளவிக்காவை பார்க்கறதுக்காக எங்க அப்பா வச்சு இந்த மாறுத்துக்காரை வித்துட்டு அந்த காசுல சென்னை போய் பார்த்துட்டு வந்தவன் சார்டா அவ்வளவு கிருக்காடா சரி சத்ய சோதனியை கரெக்டா படிச்சிருக்கீங்கல்ல அட்டை மனப்பாடம் சார் நீ எப்படிடா பரிட்சை எழுதுவ ரெண்டு விரல் குறையுதேடா உனக்கு பேஷன் சார் பேஷன் பேஷனா சரி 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 உன் பேர் என்ன திருப்புறங்குன்றம் ஆறுமுகம் விகா அது எக்ஸ்ட்ரா ஒரு விகா மால விகா தாம் ஒக்க மகா ஐயா எப்பயா வருவீங்க அநியாயம் பண்றாருங்களா ஐயா அநியாயம் பண்றாருங்களே இங்கெல்லாம் புலம்ப கூடாது அவர் குணமாகி வரதுக்கு ஒரு வாரம் ஆகும் அவர் எங்கமா குணமா போறாரு மறுபடியும் இங்க தானமா வர போறாரு இப்போ தான் அண்ணே ஒரு நிமிஷம் கிட்ட வாங்க அண்ணே நீங்க இந்த காந்தி மியூசியத்துல தான ஒர்க் பண்றீங்க அந்த மாளவிகா புள்ள கூட எப்படியாவது நான் விருந்தல கலந்துக்கிறதுக்கு கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க அண்ணே எத்தனை லட்சம் செலவுன்னு பரவனே இந்த கைய காலா நடந்துக்கிறனே ப்ளீஸ் ப்ளீஸ் ஐயோ அமைதி அமைதி ரசிக பெருமக்களே இப்பொழுது பரிசு பெற்ற பற்றிய விவரம் முதலாவதாக சத்திய சோதனை தேர்வரே முதலாவது மதிப்பெண் பெற்று வெற்றி பெற்று கவர்ச்சி புயல் மாளவிகாவுடன் இன்று மதிய காத்திருக்கும் அதிர்ஷ்டசாலி யார் தெரியுமா திருப்பரங்குன்றத்தை எங்கிருந்தாலும் மேடைக்கு வரவும்

மகாத்மா காந்தி அவர்களைப் பற்றி மயக்கும் கண்ணழகி மாளவிகா அவர்கள் சொற்பொழிவாற்றுவார்கள் சாரி சாரி மேடம் வணக்கம் மகாத்மா காந்தி மாதிரி ஒரு மகான் நம்ம தேசத்துல பிறந்ததுக்கு நம்ம எல்லாரும் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அவரோட பிரின்சிபல்ஸை நம்ம ஃபாலோ பண்ணா நாட்டில் அன்பும் அமைதியும் பல மடங்கு பெருகும் தீவிரவாதமும் ஒழியும் நீங்களும் ஆசிரமத்துக்கு வந்துருங்க ஏ வெற்றி ஏண்டா ஒரு மாதிரியா இருக்கேன் நான் தான் நல்லபடியா வந்துட்டேன்ல உங்ககிட்ட சொல்லக்கூடாது நினைச்சேன் என்னால சொல்லாம இருக்க முடியல அந்த ரெண்டு ரவுடி பசங்க நம்ம மீசேது அசிங்க பண்ணிட்டானுங்க ஐயா இந்தாப்பா வச்சுக்க பத்து ரூபா கூட கொடுங்க சார் கூடயா

நான் இல்லாத நேரத்துல என் கோவில கலங்க படுத்துட்டீங்களா படுபாவீங்களா நிறுத்துங்க தாத்தா என்ன நடந்தது ஏன் நடந்ததுன்னு தெரியாம பேசாதீங்க இப்ப நாங்க எங்க போயிட்டு வரோம் தெரியுமா உங்களுக்கு திருப்பரம் குன்றத்துக்கு அதற்கு தக

திருப்பரங்குன்ற ஆர்மூத்துக்கு ரொம்ப நல்ல மனசு அதான் உடனே ஆள் மாறிட்டான் அது மட்டும் இல்ல அன்னைக்கு மீட்டிங்ல கலந்துட்ட எத்தனையோ பேர் ஒரு மாசத்துலயோ ரெண்டு மாசத்துலயோ கூட மனசு மாறலாம் தாத்தா முந்தையெல்லாம் ஒரு மாசத்துக்கு பத்து பேர் இந்த இடத்த சுத்தி பார்க்க வந்தாலே பெரிய விஷயம் ஆனா இப்போ நாளை நாள்ல நாலாயிரம் பேர் வந்திருக்காங்க ஒரே நாள்ல ஆயிரத்தி ஐநூறு சத்திய சோதனை புக்கு வந்துருக்கு தாத்தா இதுக்கெல்லாம் யார் காரணம் அந்த நடிகை தான் தாத்தா கடவுளே தெருவில் ஊர்வலம் போகும்போது சப்பரத்துக்கு தாப்புல கவர்ச்சியாக கர ஆட்டம் வானம் வெடிக்கன்னு வச்சாதான் நாலு பேர் வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்து வேடிக்கை பார்க்குறாங்க சைலண்ட்டாக போச்சுதுன்னு வைங்க சாமி வந்துட்டு போனது யாருக்குமே தெரியாம போயிடும் கடவுளுக்கே பப்ளிஷ்டி தேவைப்படும் அதுக்கு ஈக்குவலாக நான் மொச்சி கும்பிட்றேன் காந்தி தாத்தாவுக்கு பப்ளிஷ்டி தேவைப்படாதா தாத்தா அது ஒரு தப்பாக என்ன காந்தியை பற்றி எல்லாரும் தெரிஞ்சு தான் அவர் படத்த ரூபா நோட்லேயே அச்சடிச்சிருக்கோம் லஞ்சம் வாங்குறணும் அந்த ரூபாயை தான் லஞ்சமாக வாங்குறான் ஆனால் அதுலேருந்து நண்பனை கொடுக்குறோனோ அதே ரூபாயை தான் கொடுக்குறான் எல்லா விஷயத்திலயும் நல்லது கேட்டது கலந்து தான் தாத்தா இருக்கும் நான் பண்ணது நல்லதுக்கு தான் எனக்கு படுது இதுக்கு அப்புறமும் அது உங்களுக்கு தப்புன்னு படிச்சுன்னா அதுக்கு தண்டனையா நீங்க எத்தனை வருஷம் எங்களை இங்கயே இருக்க சொன்னாலும் நாங்க இருக்க தாத்தா நீ வயசுல சின்னவனா இருந்தாலும் பெரிய ஆளுப்பா உங்களுக்கு இன்னையில இருந்து இங்கிருந்து விடுதலை விடுதலை விடுதலைன்னு சொல்றடா ஓ விடுதலைனாரா பணக்கதுஷ்டல சத்யா பெருசுகிட்ட நீ பேசுன இதெல்லாம் பாக்கும்போது மெட்ராஸ் போன உடனே ஒரு செட்டு கதர் ஒரு செட்டு காந்திக்குள்ள ஆர்டர் கொடுத்துறப்ப போல இருக்கு ஆட நீ வேற ஏதோ பெருசா ஆசைப்பட்டாரேங்கிறதுக்காக நமக்கு தெரிஞ்ச வழியில சில ஏற்பாடுகள் பண்ண நம்ம மனசுல பட்ட பாயிண்ட்ல நல்லதா நாளே எடுத்து விட்டோம் அவ்வளவுதான் மத்தபடி கையில சைக்கிள் செயின் ஊறுட்ட கட்ட ஸ்பேனர் இல்லாம நம்மால வாழ முடியாதுடா இப்போ நீ என்ன சொல்ல வர காந்திக்கும் எனக்கும் ரொம்ப தூரம் சைதாப்பேட்டையில் இறங்கி சைதை சத்தியா யார் சின்ன குழந்தை கேட்ட கூட சொல்லிடும் ஐயா அவ்வளோ ஃபேமஸ் அப்படி தெரியல இந்த கான்ஸ்டபிள் கந்தசாமி பத்தி கேட்டு பாருங்க மீனா நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க நான் போய் ரெஸ்ட் ரெடி பண்ணிட்டு வரேன் ஓ ரெண்டு பேரும் நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க நான் போய் வாட்டர் பாட்டில் பிக்கப் பண்ணி வந்துடுறேன் வாங்கி வச்சாச்சுல இல்லப்பா பிஸ்கெட் பாக்கெட்டாவது வாங்கிட்டு வந்துடுறேன் போற வழியில வாங்கிக்கலாம்டா போற வழியில காக்கா பிரியாணி போட்டுருவான்ப்பா நான் போய் உனக்கு கெட்டி சட்னியும் தோசை வாங்கிட்டு வரேன் வேணாம்னு சொல்றேன்ல சத்தியம்